போலீசாரையே திணறடிக்கப்பட்ட ஒரு கேஸை எப்படி ஒரு நாய் வெளிக்கொண்டு வர வச்சுது? 19 துண்டுகளாக வெட்டப்பட்ட வெறும் உடல் பாகங்களை மட்டும் வச்சுக்கிட்டு எந்த ஒரு தடையுமே இல்லாமல் போலீசார் எப்படி குற்றவாளியை நெருங்கினாங்க? இந்த கொடூர கொலைக்கு பின்னாடி இருந்த அந்த நபர் யார்? இதை பற்றி எல்லாம் தான் டீட்டெயிலாக பேச போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த குற்றவாளி எங்கேயுமே தான் மாட்டிக்கூடாதுன்னு எவ்வளோ திட்டமிடலோட இந்த கொலையை செஞ்சுக்கிறாங்கிறது தெரிய வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தும்கூர் அப்படிங்கிற ஊரில் இருந்தால் இந்த கதைங்கிறது தொடங்குது. இந்த சம்பவம் வெளியே வந்த நாள் ஆகஸ்ட் 7, 2025, விடியற் காலை 6:05 மணி. புதர் மறைவில் இருந்த ஒரு நாய் தன்னுடைய வாயில் எதையே கவ்விக்கொண்டு ரோட்டுக்கு வருவதை ஒரு நபர் பார்க்கிறார். அது ஏதோ வித்தியாசமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுனால அதைய ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிறார். அதைய உத்து பார்த்த அந்த நபருக்கு பெரும் அதிர்ச்சி. ஏன்னா அந்த நாய் வாயில் வைத்திருந்தது ஒரு மனித உடலின் கை. வெறும் அந்த கையை அந்த நாய் கவிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்துக்கு. இதை பார்த்த அந்த நபருக்கு ஒரு பக்கம் பயமும் இன்னொரு பக்கம் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கிறதுக்காக உடனே போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கிறார். தும்கூர் மாவட்டத்தில் கொரட்டகரே அப்படிங்கிற ஊரில் சிம்போனஹள்ளி அப்படிங்கிற ஏரியாவுக்கு உடனே போலீசார் விரைகிறாங்க. கொரட்டகரே இன்ஸ்பெக்டரான அனில் ஆர்பியும் டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸான KR சந்திரசேகரும் சம்பவ இடத்துக்கு நேரில் வர்றாங்க. அங்கே நடத்தப்பட்ட தேடுதல் வேட்டையில் சுமார் 5 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள 19 துண்டுகளாக வெட்டப்பட்ட உடல் பாகங்கள் கிடைக்குது. இந்த 19 உடல் பாகங்கள் கிடைச்சாலும் அதனுடைய தலை அப்போ கிடைக்கல. அந்த உடல் பாகங்கள் ரொம்பவே அழுகி இருந்ததாக சொல்லப்படுது. இதனால் இது யார் அப்படிங்கிறத போலீசார் அடையாளம் காண சிக்கல் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு சிசிடிவியும் அந்த பகுதியில் இல்லை, நேரில் பார்த்ததா சாட்சியங்களும் இல்லை. இந்த நிலைமையில போலீசார் ரொம்பவே திக்குமுக்காடுறாங்க. முதற்கட்டமாக தடவியல் நிபுணர்கள் மூலமா இது ஒரு பெண் உடல் பாகங்கிறது கண்டுபிடிக்கப்படுது. அதை அடுத்து சுற்று வட்டார பகுதிகளில் யாரெல்லாம் பெண்கள் காணவில்லையோ அவங்களோட லிஸ்ட்டை தயார் பண்ணது போலீசார். அந்த உடல் பாகத்தில் இருந்த நகைகள் அப்படியே இருக்கிறத வச்சு இது நகைக்காகவோ இல்லை பணத்துக்காகவோ செய்யப்பட்ட கொலை இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க போலீசார். இந்த காணாமல் போன பெண்கள் பட்டியலை விசாரிக்கும் போது பெல்லாவை சேர்ந்த 42 வயதான பி லட்சுமி தேவி என்கிற லட்சுமி தேவம்மா அப்படிங்கிறவங்க காணாமல் போயிருக்கிறது கண்டுபிடிக்கிறாங்க. இந்த காணாமல் போன அந்த பெண்ணுக்கும் கிடைக்கப்பட்ட உடல் பாகங்களுக்கும் ஒத்துப்போக அந்த பெண்ணை பற்றின தீவிர விசாரணையில் இறங்குறாங்க. இவங்க ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்னைக்கு தன்னுடைய மகளான தேஜஸ்வியின் அனுமந்தபுரா வீட்டிலிருந்து வெளியேறிய பின்னர் காணவில்லை அப்படிங்கிற தகவல் கிடைக்குது. இதைய அவருடைய கணவரான பஸ்வராஜ் காவல் நிலையத்தில் புகாராக தெரிவிச்சுக்கிறார். இதை ஒரு குழுவாக எடுத்துட்டு போலீசார் மீண்டும் ஒரு தீவிர விசாரணையில் இறங்குறாங்க. 2 நாள் கழிச்சு கொரட்டகரையில் ஒரு தூரமான பகுதியில் தலைங்கிறது கண்டெடுக்கப்படுது. பஸ்வராஜ் அது தன்னுடைய மனைவியோட தலைதாங்கிறத உறுதிப்படுத்துறார். இது ஒரு திட்டமிட்ட கொலை தான் அப்படிங்கிறது போலீசாருக்கு நல்லாவே தெரிய வருது. இதையடுத்து அந்த area deputy superintendent of police KV Ashokkumar பல தனிப்படைகளை அமைக்கிறார். இதுல ஒரு குழு ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்னைக்கு மத்தியானமா தும்கூரில் இருக்கக்கூடிய அனுமந்தபுராவிலிருந்து கொரட்டகரை நோக்கி ஒரு வெள்ளை கலர் SUV பயணம் செஞ்சதை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த வாகனத்துல முன்னாடியும் பின்னாடியும் வெவ்வேறு நம்பர் பிளேட்டுகள் இருந்தது கண்டுபிடிக்கப்படுது.
இதுதான் இந்த வழக்கில் கிடைச்ச முக்கிய டர்னிங் பாயிண்ட். இந்த வாகனத்தோட மாற்றம் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நடந்த பல விஷயங்களோட ஒப்பிடுறதுக்கு ஒரு க்ளூவாக அமைஞ்சுது. ஒரு வழியாக வாகனத்தோட அசல் என்ன கண்டுபிடிச்சிடறாங்க போலீஸார். அது கண்டுபிடிச்சி யாருடையதுன்னு விசாரிக்கும் போது அது கொரட்டேரையில உருட்டிகிறே அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயியான சதீஷ் அப்படிங்கிறவருக்கு சொந்தமானதுன்னு கண்டுபிடிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த சதீஷுடைய செல்போன் லட்சுமி தேவம்மா காணாமல் போன அன்னைக்கு சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு. இது போலீஸாருக்கு மேலும் சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஆனால் ஏன் சதீஷ்குமார் போலி நம்பர் பிளேட்டை பயன்படுத்தினாரு, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு ஆராயிறாங்க. சதீஷ்குமாரா தொடர்பு கொள்ளலாம்னு நினைக்கும் போது அவருடைய மொபைல் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு. இதையடுத்து அவருடைய கால் டீட்டெயில்ஸை போலீஸார் கலெக்ட் பண்ணும்போது லட்சுமி தேவம்மா காணாமல் போன அதே ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்னைக்கு மதியம் இவருடைய செல்போன் நம்பரும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கிறது கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த மொபைல் ஆன் ஆகி மீண்டும் அடுத்த நாள் அது மறுபடியும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு. இதையடுத்து உள்ளூருக்குள்ள போலீஸார் விசாரிக்கும் போது ஆகஸ்ட் 3 மற்றும் 4ஆம் தேதி அன்னைக்கு ஒரு வெள்ளை கலர் SUV அவருடைய தோட்டத்தில் இருந்ததை அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க தகவலாக சொல்கிறாங்க. இதை பேஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் அவர் மேலே சந்தேகம் வருது. இது மட்டுமே போலீஸாருக்கு சதீஷை விசாரிக்கிறதுக்கு போதுமானதாக இருந்தது. ஆனால் என்னன்னா அந்த டைமில் சதீஷ்குமார் அவருடைய வீட்டில் இல்லை, அவர் சிக்மங்களூரில் இருந்துக்கிறார். இதை அடுத்து சிக்மங்களூரில் இருந்த சதீஷ்குமாரை அவருக்கே தெரியாமல் பின்தொடர்றாங்க போலீஸார். அப்போ ஹொரநாடு அப்படிங்கிற கோயிலில் சதீஷ்குமாரும் அவனுடைய கூட்டாளியான கிரணையும் பிடிச்சிடுறாங்க. அந்த ரெண்டு பேருமே தாங்கள் நிரபராதி, எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லும்போது அவங்கள பிடிச்சி தும்கூருக்கு விசாரணைக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு தனிப்படை அந்த வாகனத்தின் உரிமையாளரை பற்றி டீட்டெயிலாக செக் பண்ணுறாங்க. அப்போ தான் ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பல் டாக்டர் அதை வாங்கிக்கிறது கண்டுபிடிக்கப்படுது. அவருடைய பேர் எஸ் ராமச்சந்திரா அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. இதைய இந்த டாக்டர் தான் வாங்கியிருந்தாலும் சதீஷ்குமார் பெயரில் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டிருந்தது. டாக்டர் ராமச்சந்திரா யாரு அப்படிங்கிறத விசாரிக்கும் போது அது இறந்து போன லட்சுமி தேவம்மாவின் மருமகங்கிறது தெரிய வருது. இதை தெரிஞ்சுக்கிட்ட போலீசார் ராமச்சந்திராவை விசாரணைக்காக காவல் நிலையத்துக்கு அழைச்சி செல்றாங்க. போலீசார் ராமச்சந்திராவுக்கு சாக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக சதீஷையும் கிரணையும் போலீஸ் ஸ்டேஷனில் ராமச்சந்திராவுக்கு காட்டுறாங்க. 3 பேர்த்தையும் உட்கார வச்சு ஒரே நேரத்தில் விசாரணைங்கிறது நடத்தப்படுது. தான் ஒரு அப்பாவின்னு முதல்ல சொன்ன சதீஷ்குமார் முதல் ஆளாக இந்த கொலையை நாங்கள் தான் செஞ்சோம் அப்படிங்கிறத ஒத்துக்கிறார். இதுக்கப்புறம் போலீஸார் எப்படி விசாரிக்கணுமோ அப்படி விசாரிக்கிறாங்க. இதை அடுத்து நாங்கள் தான் இந்த கொலையை செஞ்சோம் அப்படிங்கிறத 3 பேருமே ஒத்துக்கிறாங்க. டாக்டர் என்ன சொல்லிக்கிறார் அப்படின்னா, அவருக்கு வயது அப்போ 47, அவரை விட 20 வயது குறைவான ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறார். இந்த தம்பதிக்கு 3 வயசுல ஒரு குழந்தையும் இருந்திருக்கு. அந்த பெண்ணினுடைய அம்மாவின் நடவடிக்கை அப்போ அவங்களுக்கு தெரியல. அதன் பின்னால தனது மாமியாரினுடைய நடவடிக்கை சரியில்லாததாக உணர்கிறார் டாக்டர். இந்த மாமியாரினுடைய நடவடிக்கை தன்னுடைய மனைவியையும் மாற்றக்கூடும் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துக்கு வர்றார். இதன் காரணமாக லட்சுமி தேவம்மா தன்னுடைய குடும்பத்தையே அழைச்சிட்டு வாங்கிற முடிவுக்கு வர்றார். இதுக்காக 6 மாசமா பக்காவாக ஒரு பிளான் போடுறார் டாக்டர். ஆல்ரெடி இவர் டாக்டர்னால உடல் பாகங்களை எப்படி வெட்டுறது, அந்த உடல் பாகங்களை எளிதாக வெட்டுறதுக்குண்டான கருவியெல்லாம் என்னென்ன வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் திட்டமிட்டு அந்த கருவிகள் எல்லாம் தயார் செய்கிறார்.
இந்த கருவி மட்டும் இல்லாமல் தான் டைரெக்டாக இதில் இன்வால்வ் ஆகிறது யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுனால அவர் சதீஷ்குமார் பேரில் இந்த காரை வாங்குறார். இந்த செயலை செஞ்சு முடித்தா சதீஷ்குமாருக்கும் கிரணுக்கும் தலா 4 லட்ச ரூபா கொடுக்கறதா பேரம் பேசி முடிச்சுக்கிறார். அது மட்டும் இல்லாமல் 50,000 ரூபா அட்வான்ஸாகவும் கொடுத்துக்கிறார். சம்பவம் நடந்த ஆகஸ்ட் 3ஆம் தேதி லட்சுமி தேவம்மா தன்னுடைய மகள் தேஜஸ்வியின் வீட்டுக்கு வந்துட்டு ரிட்டன் போகிறாங்க. ரிட்டன் ஊருக்கு போகிற வழியில் டாக்டர் குறுக்கிறார். குறுக்கிட்டு வாங்க காரில் ஏறுங்க, பெல்லால் கொண்டு வந்து விட்றேன்னு சொல்லிக்கிறார். இதை நம்பி அவருடைய மாமியார் காரில் ஏறிக்கிறாங்க. காரில் சதீஷ்குமாரும் கிரணும் இருந்துக்கிறாங்க. காரில் ஏறி கொஞ்சம் தூரம் போன உடனே சதீஷ்குமாரும் கிரணும் ரெண்டு பேரும் சேர்ந்து அவருடைய மாமியாரை கழுத்து நெரிச்சு கொன்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் கார் நேர் சதீஷ்குமாரோட தோட்டத்துக்கு போயிருக்கு. உடலை டிக்கியில் மாற்றினதுக்கப்புறம் 3 பேருமே சதீஷ்குமார் தோட்டத்தில் தூங்கியிருக்காங்க. அடுத்த நாள் உடலை துண்டாக்குற கொடூரமான செயலுங்கிறது தொடங்கியிருக்கு. கூர்மையான கருவிகளை பயன்படுத்தி உடலை பல்வேறு துண்டுகளாக வெட்டுறாங்க. ஒரு பல் மருத்துவர் அன்னைக்கு மார்ச்சூரி டாக்டர் மாதிரி ஆயிருக்கார். சுமார் 19 துண்டுகளாக அந்த உடல் வெட்டப்படுது. அந்த 19 துண்டுகளையும் 19 வெவ்வேறான இடங்களில் வீசுறாங்க. இதன் மூலமாக தடயங்களை அழிச்சிட முடியும் அப்படின்னு டாக்டர் நம்பிக்கிறார். இந்த திட்டங்களால தான் என்னைக்குமே மாட்ட மாட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த டாக்டருக்கு ஒரு நாய் அதிர்ச்சியை தந்திருக்கு. என்னதான் திட்டம் போட்டாலும் இயற்கைங்கிறது ஏதோ ஒரு வகையில் நம்ம செய்கிற குற்றங்களை வெளியே கொண்டு வந்து தீரும். அது அந்த நாய் மூலமாக டாக்டர் செய்த குற்றத்தை வெளியே கொண்டு வர வச்சுது. இதுக்கப்புறம் 3 பேருமே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் குற்ற சம்பவங்கள் என்றைக்குமே ஒரு தீர்வாகாது அப்படிங்கிறது இதிலிருந்து நல்லாவே தெரிய வருது. பேசி முடிக்கப்பட வேண்டிய பல விஷயங்களும் இது மாதிரி மனதில் இருக்கக்கூடிய வன்மத்தால் கொலையில் போய் முடிஞ்சிருது. இந்த உலகத்தில் பேசி தீர்க்க முடியாத விஷயங்கள்ங்கிறது எதுவுமே கிடையாது. அதை விடுத்து மனதில் வன்மம்னு வந்துட்டா டாக்டருக்கு நேர்ந்த நிலைமை தான் அனைவருக்குமே. அதனால் வன்மத்தை ஒழிச்சு பேசி தீர்வு காணப்பட வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இருந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அடுத்த என்ன கேஸ் டீட்டெயில் வீடியோவாக பண்ணலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.